அன்னைக்கு காலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காலையில் தொலைபேசியில் அழைச்சார் அன்னைக்கு இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குதா அப்படின்னா நாங்க வந்து அடைச்ச கடையை திறந்தாவது நடத்திடுவோம்னா நாங்க எல்லாம் சாணக்கியெல்லாம் கன் மாதிரி என்ன அப்படின்னு சரி அப்படின்ட்டார் அவர் வர்றேன்னு சொல்லலை அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு பார்த்தா அவருடைய பிஆர்ஓ ரியாஸ் வந்து நிற்கிறார் ஆறு மணிக்கு பார்த்தா அண்ணனே வந்து நிற்கிறார் நாங்கெல்லாம் அவ்வளவு ஒருத்திலே தலைவரே நீங்களே வந்துட்டீங்களே அப்படின்னு நினைச்சாரு அன்னை வந்து முதல் வருஷம் உட்காட்டார் அப்புறம் அவரை வச்சுருந்தோம் முதல் வருஷம் உட்காந்து நான் சொன்னேன் முன்னாடியே சொல்லி நீங்க ஒரு போஸ்டர் ஒட்டி ஒரு ஆயிரம் பேர் கூட்டியிருப்பேன் நீங்க இப்படி போஸ்ட்டு வந்து உட்கார்ந்துட்டு சத்த காட்டா வந்து உட்கார்ந்தா என்ன செய்யுது அந்த மாதிரி அன்னைக்கு கொரோனா லாக்டவுன் ஆரம்பிச்சது டூ தௌசண்ட் நைன்டீனில் நாங்கள் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நாங்க வந்து ஆரம்பிச்சு நைன்டீனில் நாங்கள் ஸ்டார்ட் தௌசண்ட் ட்வெண்ட்டில ஃபர்ஸ்ட் இயர் முடியுது டுவெண்ட்டி ஒன்ல திரும்ப அதே பிரச்சனை ஒன்ல எலக்ஷன் இதே மாதிரி போலீஸ் பெர்மிஷன் வாங்குறது ஒரு பயங்கரமான காமெடினா எலெக்ஷன் கமிஷன் பெர்மிஷன் வாங்குறது இன்னும் பெரிய காமெடி நம்ம வந்து பிரதமர் கூட்டம் வந்தாலும் போலீஸ் கொடுக்க முடியாதுன்னு அப்புறம் பாண்டே கூட்டம் போட ஆகும் அப்படின்னு இன்னும் பெரிய நீ அப்படி ஆளாக ஏங்க அவர் பிரைம் மினிஸ்டருங்க ஹலோ யாராக இருந்தாலும் சரிங்க நரேந்திர மோடி எங்கள் ஊருக்கார் கிடையாதுங்க அப்படின்ட்டு அப்புறம் போய் ஆர்எஸ்எஸ் ஊரில் தான் கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சா வந்து பிரைம் மினிஸ்டர் கூட நாங்கள் யாரும் பாரபட்சமே பார்க்குற கிடையாது எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒன்று தாங்க அப்புறம் கோர்ட்டில் போய் சொல்லிட்டு அப்புறம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்க கோர்ட்டில் சூப்பராக சொல்லிட்டாங்க எந்த ரூட்டு போனோம் எப்போ போனோம் எப்படி போனோம் எவ்வளவு நேரம் போனோம் எல்லாத்தையும் போலீஸ் முடிவு பண்ணிக்கங்க அவர் வருவார் எல்லாத்தையுமே போலீஸ் முடிவு சொல்லுங்க என்ன செய்யறது அப்படி ஒரு பாதுகாப்புக்கும் பிரச்சனையா தேவை இருக்கு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே எலெக்ஷன் கமிஷன்ல பெரிய சிக்கலாகி நாங்க வந்து திருப்பி அவங்கள்ட்ட எல்லாம் பெர்மிஷன் கட்டி உங்கள்ட்ட எல்லாம் பெர்மிஷன் கேட்டு இப்போ நாங்க திரும்பி பெர்மிஷன் கேட்க போனோம் போலீஸ் சார் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களே சார் அப்படின்னா சார் அதுக்காக சார் கூட்டமே போடுறோம் நாங்க எனக்கு நமக்கு என்ன சார் வேலை அதுக்கு தானே சார் நாங்க கூட்டமே போடுறோம் அப்படின்னு இல்லை சார் பெரிய பெரிய பேரா எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு பாத்துக்கங்க டிடி எல்லாம் வர்றாரு பாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்றது ஒரு பயங்கர உற்சாகமா கிளம்பிச்சு ஏழு கட்டமா பொது தேர்தல் நடக்குது முதல் கட்டமே தமிழ்நாட்டில் நடக்குது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு பாஸ் முப்பத்தி மூணு நாள்ல வாக்குப்பதிவு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்து முப்பத்தி மூணு நாள்ல வாக்குப்பதிவு இன்னும் பாமகா எங்க இருக்கு தேமுதிக எங்க இருக்குன்னு தேடிட்டு என்ன ஒரே டிமாண்ட் தான் ஒரே போட்டி தான் தேர்வு வந்துருச்சு இந்த ரெண்டு கட்சிகளுக்கு வரக்கூடிய டிமாண்ட் இருக்கு பாருங்க அடாட அடா டாடாடா எப்படியாவது கஷ்டப்பட்டு பேர் வாங்கி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்த பாருங்க சாணக்கியா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ன டிமாண்ட் என்ன டிமாண்ட் பாருங்க மன்சுரலிகா அண்ணன் கூட பேசினா அப்புறம் நம்ம கூட பேச மாட்டாங்களாங்க

அதுல ஒரு பெரிய பழைய அரசியல் ஒண்ணு இருக்கிற அண்ணன் இருக்கிறதுனால சொல்லிடுறேன் அம்மா வர வரைக்கும் ஃபில் பண்ண சொன்னாங்க வேற ஒன்றும் இல்லை சாணக்கி ஆண்டு பாண்டே தானே பேசுவார் நினைக்காதீங்க அம்மா வரணும் கொஞ்சம் பேசிட்டு அப்படின்னு தாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன் என் ஷெடியூல் படி வந்து அம்மா முடிச்சு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஏன்னா அப்பதான் நமக்கான ஆடியன்ஸ் ஒரு நாலு பேர் மட்டும் இருப்பாங்க நம்ம தனியா பேசிட்டு இருப்போம் எனக்கு தெரியும் அண்ணன் வாசன் எந்திரிச்சாருன்னு ஐநூறு பேர் கிளம்பிடுவீங்க அண்ணன் டிடி இருந்துச்சா ஐநூறு பேர் கிளம்பிடுவீங்க முத்த முத்த நாங்க நாலு பேர் தான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது நாங்கள் வந்து டிவில பேசுற வீங்க எதிரே என் தம்பி கேமராமேன் மட்டும் தான் இருப்பான் அவனே தேடாற வரைக்கும் விட மாட்டானாங்க சார் இருபத்தி நிமிஷம் ஆச்சு இருக்கா ரெண்டு நிமிஷம் முக்கியமான மேட்டர் பின்னாடி தான் வருது அண்ணன் முக்கியம் டிஸ்ட் வச்சிருக்கேன் அப்படி அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டி தான் திருமதி சசிகலா அவர்களை இடைக்கால பொதுச் சொன்னாங்க அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டி இவங்களை வந்து நாங்க நீக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க அப்புறம் பொதுக்குழுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா இல்லையான்னு ஒரே குளறுபடியாக போச்சு இப்ப ரெட்டலை சின்னத்துக்காக ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு எங்க அண்ணன் ஓபிஎஸ் ரொம்ப அடம் பிடிக்கிறார் இரட்டை இல்லை ஏனே அது நம்மட்டு இல்லையே பொறுத்து இருந்து பாருங்க இந்த அரசியல் தலைவர்களுடைய இந்த மர்மங்கள் இருக்கு பாருங்க நமக்கு ஒரு டவுட் வருது திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் ஆஹா ஆரம்பிச்சாங்களா முதல்ல இருந்தா முதல்ல இருந்தா பயங்கர ஆச்சரியமான பரபரப்பு போய்கிட்டே இருக்குது ரொம்ப முப்பத்தி மூணு நாள் டைம் அப்படிங்கிறது ஏன் கணக்குல ரொம்ப ஷார்ட் டைம் அண்ணே டி டிவி கேட்டேன் கருத்து கேட்டேன் என்ன என்ன கரெக்டுங்க படக்க ஆரம்பிச்சு படக்க முடிச்சிடும் அப்படின்ட்டு சும்மா இது வந்து இவைகள் தான் போய் இழுத்துக்கிட்டு பேசிட்டு படக்க முடிச்சிடும் ஏன்னா முப்பத்தி மூணு நாள் தானே இருக்கும் நம்மகிட்ட எத்தனை பேர் இருக்காங்க இனி தெரியல ஏன்னா அங்க எத்தனை பேர் இருக்காங்க இங்க எத்தனை பேர் இருக்காங்க முப்பத்தி மூணு நாள் எல்லாம் சரியா போய் பார்த்து எங்களுக்கு ஒரு அறுபது எழுபது நாள் இருந்தாலும் கண்டென்ட் ஓடும் ஏப்ரல் பத்தொன்பது இங்க எல்லாம் ஓட்டு போட்டு முடிச்ச அப்புறம் ஜார்க்கண்டில் தேர்தல் தான் யார் பாக்க போறீங்க நேர ஜூன் நாலு தான் டிவி ஆன் பண்ணுவாங்க அது ஜூன் நாலு வந்து வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாள் வரைக்கும் டிவி தொடைய மாட்டாங்க நம்ம வந்து மாநாட மயிலாட நமக்கு வந்து பிக் பாஸ் இந்த மாதிரி நம்ம மக்கள் நிதிமய தலைவர் கமல்ஹாசன் இல்லையா அவர் அண்ணன் வச்சிருக்கிறாரு அது வந்து போட்டு ஜாலியா பாத்துட்டு ஹாப்பியா இருக்கும் தேவை இல்லாம கொண்டு போய் இந்த சாணக்கிய ரங்கராஜ் பாண்டே எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருப்பான் அவனே வேற பேசிட்டு இருக்கான் பாதி நேரம் ஒரு முப்பத்தி மூணு நாள் ஷார்ட் பீரியடு

அப்படி நடந்தா மட்டும்தான் நீங்க நினைக்கிறது நடக்கும் என்னமோ நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுங்கிற மாதிரியும் என்னமோ நான் சொன்னதுதான் நீங்க நினைக்கிற மாதிரியும் அந்த திலான மோனம்பல்ல சொல்ல பாருங்களேன் அவர் வாசிக்க இவர் ஆட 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 நான் சொல்றது உங்களுக்கு ஒண்ணு வேணும்னா நீங்க மேல ஓட்டு போடுங்க வேற ஒண்ணுமே இல்லை ஏன்ட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு லேடி என்கிட்ட கேட்டாங்க அதெல்லாம் விடு இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா அப்படின்னா நான் விடல மேடம் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டேன் நான் தான் ஓட்டு போடுறதே கிடையாது இவாளெல்லாம் பிடிக்கும் ஓட்டே போடுறது கிடையாது யார் ஜெயிப்பான்னு உங்களுக்கு தெரிஞ்சு போடனே தட் இஸ் நாட் கோயிங் டு ஒர்க் எங்களுடைய பியூர் பாலிடிக்ஸ் கிளாஸ்ல நான் சொல்லுவேன் அரசியலில் நீங்கள் ஈடுபடவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு பிடிக்காத அரசியல் உங்களை ஆளும் அரசியலில் நீங்கள் ஈடுபடவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு பிடிக்காத அரசியல் உங்களை ஆளும் அப்ப உங்களுக்கு பிடிக்கணும் ஒண்ணு வேணும்னு நினைச்சா அதை உங்களை கோஷம் போட சொல்லல கொடி முடிக்க சொல்லலை ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லல நீங்க ஓட்டு போட போங்க இந்தியாவில் நூறு வயதுக்கு மேல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா இன்றைக்கி தான் எலெக்ஷன் கமிஷன் சொன்னார் ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க இந்தியாவில் நூறு வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஏகப்பட்டது ஏகப்பட்டது அவங்களுக்கெல்லாம் வீட்டிலேயே வந்து வாக்கு செலுத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணிடுங்க அவங்க விரும்பினா எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தா இந்தியா முழுக்க நடைமுறைக்கு வருது முதல் முறையா எண்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு மேல் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள் அவர்கள் எல்லாம் நமக்கு ஏதாவது யார் கொடுத்த ஐடியா எண்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு மேல மாற்றுத்திறனாளிகள் அவங்க அத்தனை பேரும் வீட்டிலேயே வந்து தேர்தல் ஆணையமே வந்து அவங்கள்ட்ட வாக்கு கேட்கும் அவங்கள்ட்ட வாக்கு வாங்கிட்டு ஏற்பாடு இந்த தேர்தலில் களப்பணி ஆற்றப்பணி சொல்கிற குரூப்லாம் என்ன செய்யணும் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல யார் யாரெல்லாம் இருக்காங்க அடையாளம் கணக்கு மாற்றுத்திறனாளிகள் ஏரியாளு யார் யார என்ன நீங்க போல என்ன அவங்க போயிடுவான் யாரு யாரு அவங்க மூணு பெருமக்களை மேல வச்சிருக்க முடிவா ஆரம்பம் இப்பதான போக போக இன்னும் இது பயங்கரமான காலகட்டம் சோ நான் பாருங்க தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமா பேசிட்டு இருக்கிறேன் நீங்க வேற எதுவும் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க நான் 85 வயதுக்கு மேற்பட்ட பெருமக்கள் நாற்பது சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி பெருமக்கள் பெருமக்கள் அவங்களே வாக்கு செலுத்த வைப்பதற்கான உங்களுடைய கலப்புணி ஆட்கள்னு சொன்னா நான் பிஜேபிக்கு வாக்கு சேரிங்கன்னு சொன்ன மாதிரி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நான் சொல்ல மாட்டேனே நான் அப்படி சொல்ல மாட்டேன் அப்போ எப்ப வந்து ஒரு எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வருதோ அப்பதான் நம்ம நினைக்கிறது சாத்தியமா இடைத்தேர்தல்கள் எப்படி சாத்தியமாகுது எங்க அண்ணன் அழகிரி எப்படி எப்படி மதுரையில திருமணத்தை நடத்தி காட்டினாரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் நான் திரு அழகிரியோடைய திருமங்கலம் பார்முலா கேள்வி பேசுற ஆள் கிடையாது அதுல இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் தியரிய வியக்கிற ஆள் நான் நல்லா புரிஞ்சுக்கங்க அவர் கெட்டிக்காரன்னு செய்யறாரு உங்களுக்கு வழி இல்ல உட்காந்து நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க வழி இருந்தா நீங்களும் செய்யுங்க மைக்ரோ மேனேஜ்மெண்ட் ஆர்கே ஒருத்தர் எப்படி செய்யாரு ரூலிங் பார்ட்டியை எதிர்த்து முந்தானத்துறைக்கு கூடை இருந்தவங்களை எதிர்த்து எதிர்கட்சிகளுடைய பெரிய கூட்டணி எதிர்த்து திடீர்னு தொப்பின்றா திடீர்னு பேட்டுன்றா திடீர்னு பரிசுன்றா திடீர்னு குக்கர்ன்றா நீ என்ன சின்னதாலும் கூடு நான் பாத்துக்கிறேன் இன்னைக்கு ஏதோ நாம் தமிழருக்கு வந்து சின்னம் கொடுக்குறாங்க கொடுக்கலன்னு ஒரே சண்டை ஓடிட்டு இருக்கு

அப்புறம் போச்சு சரி வந்து சண்டை போட்டுருக்காரு இன்னைக்கு ஊர்ல என்னன்னா ஒரு மாநிலத்திற்குனால இன்னொரு மாநிலத்தை கொடுக்க மாட்டேன்னு சமாஜ்வாடி கட்சி சைக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கு தெலுங்கு தேசம் கட்சி சைக்கிள் வச்சுட்டு இருக்கு எங்க அண்ணன் ஏற்கனவே சைக்கிள் வச்சிருந்தாரு நினைச்சா ஒண்ணு செய்யறாங்க நாங்க முந்தினருக்கு முதலிடம்ன்றாங்க எங்க போய் முந்தினம் தெரியல எங்க போய் முட்டணும் தெரியல இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்லை வச்சுங்க அண்ணா இருக்காரு அண்ணாமலை வேற கூட இருக்கிறாரு சைக்கிள் வேற கூட இருக்குது அப்படி அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரித்து பார்க்க முடியாது இது ஒன்றும் அண்ணாமலையும் சைக்கிளும் இல்லையா அது வந்து அதனால வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும் இவ்வளோ பிரச்சாரம் பண்ணுறேன் ஏதாவது கோப்பா சைக்கிள் பச்சை ஏதாவது ரெண்டு பேர் ஏதாவது கொடுத்தீங்கன்னு அண்ணனே வேற வந்து எனக்கு ஏங்க ஏங்கிச்சு கொஞ்சம் ரெண்டு பிரச்சாரம் பண்ணேன் நான் நல்ல வார்த்தை சொல்லுங்க நான் வந்து எங்கள் சேனலில் மைக் டெஸ்ட் பண்ணும்போதுலாம் வந்து மைக் டெஸ்ட் பண்ணும்போது நான் வந்து ஏன்னா நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க அப்படிமே நம்ம வந்து மைக் டெஸ்ட் பண்ணுங்க அந்த அளவு அப்படின்னு சொல்லும்போது நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க அது மாதிரி அண்ணன் வந்து இப்போ என்னை பற்றி நல்ல வார்த்தை சொல்லுங்க உங்களை பத்தி தான் நாங்க நிமிஷம் அவ்வளவு ஆச்சரியமான யார் கிடைப்பா தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல்வாதி வந்து கற்பனை பண்ண முடியாது ஒரு வார்த்தை பேசாம ஒரு ஆபாச சிந்தனை இல்லாம யாரையும் எடுத்துரிஞ்சு பேசாம எதிரியை கூட மதிச்சு பேசக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் மத்திய அமைச்சரா இருந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாத பெரும் கோடீஸ்வர் குடும்பத்தில் பிறந்து சாதாரணமாக தரையில் நடந்து ஒவ்வொரு காமன் மேனேஜிங் பேசிட்டு இருக்கற இಮ್ಮೆட்டி பேசும்போது என்ன சொல்றாரு பாண்டே திஸ் இஸ் மை function you should obey it to me அப்படிந்தாரு இந்த உரிமை யார் யார் விடுபா இந்த எளிமை யார் யாருக்கு கிடைக்கும் நான் சொல்றேன் நீ கேளு அந்த மாதிரி ஒவ்வொருத்தرتும் ஒவ்வொருத்த அன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு அண்ணன் ஃபோன் பண்றாரு என்ன அண்ணன் பேர்ல இருந்து ஃபோன் வருது நம்ம ஒன்னு தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டானே என்ன என்ன கூப்பிட்டீங்க ஐயா உங்களுட ஒரு விஷயம் சொல்லணும்யா என்ன நீங்க ரொம்ப ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னாரு அப்படிங்களா யா இன்னும் ஜானகியா ரொம்ப தூரம் போனீங்க அப்படின்னு நினைச்சிருக்கேன் இல்ல நான் மாதிரி கடலூர்ல கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தேன் அப்ப ரெண்டு மூணு பேர் வந்து நம்ம கட்சியை பத்தி பேசும்போது ரெண்டு மூணு பேர் பாண்டே நம்மளை பத்தி நல்லா பேசுறாரு பாண்டே ஐயாவை பத்தி பெருசா பேசுறாரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நான் தேங்க் பண்றதுக்காக உடனே ரூமுக்குள்ள வந்து உனக்கு தேங்க் பண்ண அப்படின்னா எங்க கிடைக்கும் இதை மாதிரி எங்க கிடைக்கும் இதை மாதிரி ஒரு சூட்கேஸ் கேஸ் இல்லை ஒரு கவர் கூட இல்ல அத்தனையுமே இல்லாம நம்ம வந்து வெறும் அன்பு தான் நம்ம அன்பு தானே அது அன்பு எப்பயும் ஓடிட்டு இருக்கும் அண்ணனை நான் வந்து வியந்து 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 என்னுடைய சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன் எங்க மூப்பனாரியாவுடைய காலத்துல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன் அவ்வளவு வியப்புக்குரிய மனிதர் அண்ணன் டிடி பத்தி சொல்லிக்கிட்டே போலாம் அவர் வந்து ஒரு பேட்டில் சொன்னாரு பாண்டே வந்து இம்ரான் கான் மாதிரி யாருக்கரா போடுவாரு நான் டேவிட் பூன் மாதிரி சிக்ஸரா அடிச்சிருவேன் அப்படின்னு நான் கூட முதல் கேட்டு என்னை தான் பாராட்டுறானேச்சேன். அண்ணே அண்ணே நம்மள ரொம்ப பெருசா ரெண்டாவது இரண்டாவது வெட்ல அடிச்சு அடிச்சுடுனது. வெயிட் பண்ணுங்க அப்படி சொல்லிபுடிங்க. நானும் அண்ணனும் பேசنا லைவ் இன்டர்வியூ வந்து ரொம்ப வைரல். முதல்ல வந்து பயங்கர நல்லா வைரலா போச்சு. அது வந்து அது எடிட் பண்ணாம அப்படி பண்றாங்க. ரொம்ப பெருசா எடிட் பண்ண மாட்டோம். அது வந்து எங்க எங்க பேட்டி குடுத்தா எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் திருமாவளவன் அண்ணன் ராமநாதர் வந்து அண்ணன் யாருப்பா இந்த பண்ணது? நமக்கு இவ சரி இருக்கா? சரியா இருக்கா இல்லையா எங்க கேட்கணும் யார் பாங்க வைரம் வச்சது கேக்குதா சரி யார் சுரேஷ் பண்ண வேலையா சரி அந்த பக்கம் கொஞ்சம் கிளம்பி போங்க அந்த உங்களுடைய கூட்டத்தில் அப்படியே கலைச்சு போங்க இருக்கும் அந்த தள்ளி போங்க அந்த பக்கத்தில் கன்சோல் பக்கத்தில் இருக்காதிங்க ப்ளீஸ் மூவ் ஸோ திரு டி டி விதனரன் அவர்கள் வந்து எவ்வளவு சேலஞ்சஸ் மத்த ஒரு அரசியல்வாதியா இருந்தா தற்கொலை செஞ்சிருப்பாங்க நான் சீரியஸா சொல்றேன் ஒரு நபருக்கு எதிராக ஒரு அரசாங்கம் ரொம்ப கிளர்னா பிச்சம் பிரச்சனை வந்துடும் அதனால லைட்டா மட்டும் முடிச்சு போயிடுறேன் கொஞ்சம் டீப்பா போனா கொஞ்சம் சிக்கலாயிரும் ஒரு அரசாங்கம் ஒரு நிறுவனம் ஒரு நிர்வாகம் நீதிமன்றம் கட்சி கூட இருந்தவர்கள் அத்தனை பேரும் மறுநாள் காலில் போனா அது என்ன திசை அந்த ஜாதகத்தை பார்க்கணும் சனி தேசியா சுக்குடி பாய் திசை நெகட்டிவா அண்ணன் கூல இருக்கிறாரு அசரே சொந்த வீட்டில் கூட ரைடு போயிட்டு இருக்கு அதனால என்ன போயிட்டு போட்டு அப்படின்றார் இவ்வளவு கம்போஸ்டா ஒரு மனிதர் பார்க்கவே முடியாது அவ்வளவு ஆச்சரியமான மனிதர் அவருக்கு நாம வந்து கூப்பிடுற போது என்ன கணக்கு அப்படின்னு எனக்கும் அரசியல் தலைவருக்குமான உறவை பல பேர் டவுட்டா பார்த்துட்டு இருப்பாங்க இவன் பாண்டே எங்க போனாலும் சீமான விட மாட்டான் பாண்டே எங்க போனாலும் டி திருமதி சசிகலா திரு டி டி அவர்களை மொதல் நாள்ல இருந்து பேசிட்டே இருக்கக்கூடிய நான்